இது IN4NET சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், kizhadi யில் சேகரித்த எல்லா அகழாய்வு பொருள்களையும் சேர்த்து 1 கோடி மதிப்பில் ஒரு musiam வைக்க போகிறதா ஒரு தகவல் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். tamilnadu சட்டசபையில் நேற்று மானிய கோரிக்கை விவாதத்தில் திமுக உறுப்பினர் வாகை சந்திரசேகர் வந்து ஒரு கேள்வி கேட்டார். அதாவது சிவகங்கை மாவட்டம் kizhadi யில் அகழாய்வு பணி ஏன் நிறுத்துனீங்க அப்படின்னு கேள்வி கேட்டார். அதற்கு கா pandiyarajan, அதாவது அமைச்சர் கா pandiyarajan என்ன ஆன்சர் பண்ணார் அப்படின்னா, மத்திய அரசால 3 கட்டங்களாக kizhadi யில் அகழாய்வு பணி நடந்துச்சு. இந்த அகழாய்வு பணியை வந்து மத்திய அரசு சடனா நிறுத்தின போது தமிழக அரசு வந்து அதனுடைய பணிகளை இன்னும் நடத்திக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்கு. தமிழக அரசு சார்பில் 3700க்கும் மேற்பட்ட பழங்கால பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை எல்லாத்தையும் சேர்த்து 1 கோடி மதிப்புல அகழ் வைப்பகம் வைக்க நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பதிலளிச்சிருக்காரு.